ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ சூடான சட்டியாக இருந்தாலும் இந்த மாதிரி ஹேண்ட் க்ளவுஸ் ரெடி பண்ணிட்டோன்னா சட்டி சுடவே சுடாது. இந்த மாதிரி ஹேண்ட் க்ளவுஸ் எப்படி ரெடி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க.
Audio Jungle. Audio Jungle.
அந்த க்ளவுஸ் ரெடி பண்ணுறதுக்கு தேவையான துணி வந்து ஒரு அஞ்சு துணி பக்கமாக சூடு வந்து ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்காக ஒரு அஞ்சு துணி பக்கமாக எடுத்துக்கலாம். பத்து இன்ச் அளவுக்கு அகலமும் பன்னெண்டு இன்ச் அளவுக்கு நீளமும் துணி வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரே ஷேப்பாகவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட பழைய நைட்டி இருந்தாலும் சரி, பழைய சுடிதார் இருந்தாலும் சரி, எந்த ஒரு துணியுமே பழைய துணி இருந்தால் மட்டுமே போதும். இந்த க்ளவுஸ் வந்து ஈஸியாகவே நம்ம ரெடி பண்ணிடலாம். அதே மாதிரியே இன்னொரு ரெண்டு துணி எடுத்துக்கோங்க. அந்த ரெண்டு துணி வந்து அதோட ரெண்டு ரெண்டு இன்ச் அளவுக்கு கம்மியாக எட்டு இன்ச் அளவுக்கு அகலமும் பத்து இன்ச் அளவுக்கு நீளமும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு பீஸ் வந்து காடா பீஸ்ன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ரெண்டு எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு ஒரு பைப்பிங் வைக்கணும். அடியில் பைப்பிங் வைக்கிறதுக்கான துணி இது. பைப்பிங் வைக்கிற துணி வந்து ரெண்டு இன்ச் அளவுக்கு அகலமும் நீளம் வந்துட்டு ஒரு பன்னெண்டு இன்ச். அந்த இது வந்து நான் எப்படின்னு காட்டுறேன். அதே போல் ஒரு ஆங்கர் பீஸுக்கு எடுத்துக்கிட்டோம். வாங்க எப்படி இந்த க்ளவுஸ் வந்து தைக்கலான்றதை பார்க்கலாம். தொடர்ந்து என்னோடய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் எப்படி இதை தைக்கிறேன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ நம்ம வந்துட்டு சின்னதாக எடுத்தோம் பார்த்திங்களா அளவு, அந்த சின்ன துணியை வந்து ரெண்டு துணியை அந்த ரெண்டு துணியை மட்டும் இப்போ நம்ம எடுத்துக்கலாம். அஞ்சு துணியாக வச்சு நான் எடுத்தது வந்து அது வந்து நடுவில் வர்றது. இப்போ வந்து ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும் எடுத்தோம் பார்த்திங்களா, அந்த ரெண்டு பீஸ் மட்டும் தான் இப்போ எடுத்து தச்சுக்கணும். அந்த காடா பீஸ் மாதிரி சின்னதாக ஒரு பீஸ் எடுத்தோம். இப்போ ரெண்டையுமே நான் வந்து உள் பக்கமாக எடுத்துக்கிறேன். பேர் வந்து உள்ளே வர மாதிரி நான் எடுத்துக்கிறேன். இது வந்து ஒரு பழைய துணி பை தான். நம்ம துணி கடைங்களுக்கு போனால் அங்கே தருவாங்கள்ல. இப்போ ரெண்டு காடா பீஸுமே அடித்தாச்சு. ரெண்டு பக்கமும் காடா பீஸ் அடித்ததுக்கப்புறம் நம்ம ஒரு பென் எடுத்துக்கலாம். பென் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து சின்ன வட்டமாக ஒரு அரை வட்டமாக வரைகிற மாதிரி நான் இப்போ எப்படி வரையணும் அந்த மாதிரியே வரைஞ்சிக்கோங்க. இது உள் பக்கமாக நம்ம டபுள் ஸ்டிச் போட்டோம் பார்த்திங்களா, அந்த கார்னர், இந்த கார்னர்லேருந்து தான் அந்த ட்ராயிங் வந்து வரையணும். இந்த எட்ஜு பகுதியை வந்து கரெக்டாக குறிச்சிக்கலாம். ஏன்னா இங்கே டபுள் ஸ்டிச் போட்டிருக்கோம், அதனால் அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி அரை வட்டமாக வரைஞ்சிக்கலாம். இதே மாதிரியே அரை வட்டமாக வரைஞ்சிக்கலாம். இதுதான் நம்ம வந்து கையை உள்ளே விட்டு பிடிக்க போகிற இடம். இப்போ நம்ம பெரிய ஷேப்பாக வரைகிறது வந்து நாலு விரல் விடுற மாதிரியும், இன்னொரு பக்கம் அடுத்த பக்கத்து வந்து சின்ன விரலுக்கு விடுற மாதிரி கொஞ்சம் சின்ன ஷேப்பாக வரைஞ்சிக்கலாம். அட போம்மா, யார் துணியை எடுத்து அதை வரைஞ்சி அதை தச்சு இதில் அதை போய் வேறு பிடிச்சி இதெல்லாம் யார் பண்ணுவா அப்படின்னு ஒரு சில பேர் நினைக்கலாம். புதுசாக நம்ம வந்து சமையல் பழகிறவங்களுக்கும் சரி, சோறு வடிக்கும் போது அந்த சாதம் வந்து அந்த வடித்த கஞ்சி அதை அனல் பறக்கும். அந்த வடித்த கஞ்சி கையில் படும் போது உயிரே போயிடும். அதோட வலி ரெண்டு மூணு நாள் இருக்கும். சாப்பிடவும் முடியாது, கை எரிச்சலாக இருக்கும். அது வந்து அந்த பட்டு தே அனுபவம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அதோட வலி எப்படி இருக்கும்னு.
இது மாதிரி நம்ம ரெடி பண்ணிட்டோம்னா நம்ம கையில் வந்து அனல் வந்து படாது. அனல் படாமல் ஈஸியாக நம்ம வந்து வடிகட்டிக்கலாம். நம்ம வேஸ்ட்டான துணியில் தானே நம்ம வந்து தச்சுக்கிட்டு இருக்கோம். நம்மக்கிட்ட மிஷின் இருக்குது, நம்ம இந்த மாதிரி தச்சு நம்ம வச்சுக்க போகிறோம். மிஷின் இல்லாதவங்க கூட இந்த வீடியோவை பக்கத்தில் யாராவது மிஷின் வச்சுருந்தாங்களா அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி இதே மாதிரி எனக்கு தச்சு கொடுங்கன்னு சொல்லி கீழே கேளுங்க. இல்லை இதில் ஏதாவது டவுட் இருக்குனாலும் கூட எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அந்த நம்ம வரைஞ்ச பீஸை எடுத்து அஞ்சு பீஸ் வந்து நம்ம வெட்டி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த அஞ்சு பீஸாக நம்ம வெட்டி வச்சது மேலே வச்சுக்கோங்க. எந்த பக்கமாக நமக்கு வெளியில் வரணுமோ அந்த பக்கம் மேலாக வச்சுக்கோங்க. இப்போ அழகாக நீட்டாக இருக்கிற துணி எனக்கு வெளியில் வரணும் அப்படின்னா அதுக்கு மேலாக வச்சுக்கிட்டு காடா துணியோட எட்ஜு, காடா துணியோட அந்த எண்டில் முடிஞ்சிச்சு பார்த்தீங்களா, அந்த வரைஞ்ச பார்த்தீங்களா, வரைஞ்ச ஆரம்பித்த இடத்துல டபுள் ஸ்டிச் போட்டுக்கலாம். டபுள் ஸ்டிச் போட்டு ஃபுல்லாக நம்ம வரைஞ்ச கோட்டுக்கு மேலேயே அப்படியே தையல் விட்டுக்கிட்டே வாங்க. ஷார்ப்பாக போட்டிருக்கேன். இது வந்து ஒரே ஒரு விரலுக்காக தான், இது வந்து கட்டை விரலுக்காக விடுறது தான். கட்டை விரலுக்கு இவ்வளோ பெருசாக அப்படின்னு இல்லாமல் இது வந்து இந்த மாதிரி தான் தைப்பாங்க. நீங்கள் பார்த்துருக்கலாம், மீஷோலையும் கூட இருக்கும், நிறையா ஆன்லைன் ஷாப்பிங்கில் வந்து இந்த மாதிரி இருக்குது. இதை நம்ம எப்படி ஈஸியாக தைக்கிறோன்னு தான் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இதே மாதிரியே எண்டில் வந்து இந்த மாதிரி முடிச்சுக்கலாம், டபுள் ஸ்டிச் முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அடுத்தது நம்ம வந்து நாலு விரல் விடுறதுக்கான ஷேப் வந்து வரைஞ்சிருப்போம். கொஞ்சம் பெருசாக, இதை விட அதை கொஞ்சம் பெருசாக வரைஞ்சிருப்போம். அந்த பக்கமும் டபுள் ஸ்டிச் போட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக அந்த கோட்டு மேலேயே தையல் ஓட்டிகிட்டே வாங்க. இது நமக்கு திருப்பி பார்க்கும்போது இன்னும் அழகாக நீட்டாகவே இருக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து மைக்ரோவன் வச்சுருக்கவங்க கூட இந்த க்ளவ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மைக்ரோவனை வந்து வெறும் கையோடு நம்ம வந்து எந்த ஒரு பட்டத்தையும் எடுக்கக்கூடாது அப்படின்றனால தான் க்ளவுஸ் வந்து போட்டுக்குவாங்க. இதை அதுக்கும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எந்த ஒரு நம்ம இப்போ சாதாரணமாக ஏதாவது சாப் கிண்டுறோம், சமையல் செய்கிறோம் அப்படின்னாலும் துணியை அவசர அவசரமாக தேடிட்டு இருக்கணும். நம்ம துணியை ஒழுங்காக பிடிக்கலை அப்படின்னா நம்ம கை வந்து சுற்றும். நம்ம ஏன் அந்தளவுக்கு ரிஸ்க் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா இது ஈஸியாகவே நமக்கு வந்து சூடு இல்லாமல் இருக்கும். இதே மாதிரியே அந்த ஒரு அரை இன்ச் அளவுக்கு அரை இன்ச் அளவுக்கு மட்டும் தையலுக்கு வந்து கேப் விட்டுட்டு இதை ஃபுல்லாகவே இப்படியே லைட்டாக கட் பண்ணிகிட்டே வாங்க. நாச் கட்லாம் அந்த மாதிரிலாம் பண்ண தேவையில்லை. இது வந்து இது இப்படி கட்டினா கட் பண்ணாலே போதும், நமக்கு வந்து ஷேப் கிடச்சிரும். அந்த காடா பீஸுக்கு மேலேயே கரெக்டாக ஒரு அரை இன்ச்சு நமக்கு எந்த அளவுக்கு தையல் வந்து வெளியில் வந்துடாமல் இருக்கணும், தையல் பிரியாமல் இருக்கணும், அவ்வளோதான் இதில் மேட்ரு. தையல் பிரியாமல் நம்ம வந்து வெளியிலேயே கட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக இப்போ கட் பண்ணி முடிச்சாச்சு. நம்மளோட க்ளவுஸ் வந்து இப்போ பாதி அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ மீதி ஃபினிஷிங்க்கு வந்து நான் பைப்பிங் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பைப்பிங்க்கான துணி தான். பைப்பிங்க்கான துணியை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ கீழே வந்து இந்த பைப்பிங் தான் வைக்கணும். இதை பேக் சைட்லேயே வச்சு நம்ம பைப்பிங்கை தான் அடிக்க போகிறோம்.
இப்போ கட் பண்ணி முடிச்சிட்டோம்னா இந்த வேலையை முடிஞ்சிச்சு. நமக்கு இது சிம்பிளாகவே முடிஞ்சிரும். ஒரு பத்து செகண்ட் கூட, பத்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேலை தான் வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஈஸியாகவே முடிஞ்சிரும். தை இது நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறனால வந்து கொஞ்சம் லேட் ஆகுது, அவ்வளோதான். இப்போ பைப்பிங்கான துணியை வந்து ரெண்டு முனையுமே ஒன்றா வச்சு நம்ம அடிச்சுக்கலாம். அடித்ததுக்கப்புறம் இதை வந்து அந்த துணி நம்ம ரெடி பண்ண க்ளவுஸுக்கு அடியில் வச்சு நம்ம பைப்பிங் கொடுத்துக்கலாம். பைப்பிங் கொடுக்கும்போது அது இன்னும் கொஞ்சம் நல்லா சூப்பராகவே இருக்கும். நம்ம வந்து வீட்டில் ரெடி பண்ணோம் அப்படின்ற மாதிரியே இருக்காது, ஷாப்பில் வாங்கின மாதிரியே தான் இருக்கும். இதே மாதிரியே வச்சுட்டு பைப்பிங் வந்து அடியில் விட்டு இப்போ ரெண்டு துணியுமே சேர்த்து வந்து நம்ம அடிக்க போகிறோம். பைப்பிங்கோட துணியும் சரி, ஒரு பக்கம் ஓப்பன், அந்த ஓப்பனோடையும் சேர்த்து வச்சு இப்படியே வளைவாக அடிச்சுட்டே வாங்க. தையல் விட்டுக்கிட்டே வரலாம். ஃபுல்லாக இப்போ ரவுண்டை அடித்து முடிச்சதுக்கப்புறம் இதே மாதிரியே ரெண்டு மடக்கு மடக்கிக்கோங்க. ரெண்டாக ரெண்டாக மடக்கிட்டு அந்த அடியில் தையல் விட்டோம் பார்த்திங்கன்னா, அந்த தையலுக்கு மேலேயே அந்த மடக்கின பீஸை அப்படியே மடக்கி வச்சுட்டு அப்படியே மறுபடியும் ஸ்ட்ரெயிட் லைனாக ஓட்டிகிட்டு வந்துடலாம். மடக்கி வச்ச அந்த துணிக்கு மேலேயே வந்து தையல் போடணும். கீழே இறங்கிடுச்சுன்னா அந்த துணி வந்து லைட்டாக அப்படி தூக்குன மாதிரி இருக்கும், அது கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும். அந்த துணியோட எட்ஜிலையே ஓட்டிகிட்டே வரணும். பைப்பிங்னாவே இதுதான் கொஞ்சம். நம்ம வந்து இதை கிராஸ் பீஸாக தான் எடுத்துக்கணும். ஸ்ட்ரைட் பீஸாக எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி வராது, அப்புறம் சுருக்கு சுருக்கமாக வரும். கிராஸ் பீஸாக எடுத்துகிட்டு ரெண்டு இன்ச் அளவுக்கு அகலம் வச்சுக்கோங்க. நமக்கு எந்த அளவுக்கு அந்த ஓப்பன் இருக்கோ அந்த அளவுக்கு வந்துட்டு நீளம் எடுத்துக்கலாம். இப்போ உள்ள ஒரு பக்கத்து எந்த அளவுக்கு வந்து நீளம் இருக்கும், அகலமாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கலாம். ரெண்டு இன்ச் அளவுக்கு வச்சுக்கிட்டாலே அது போதும். ரெண்டு இன்ச்சுக்கு மேலே அகலம் வச்சோம்னா சுருக்கம் வர ஆரம்பிக்கும். அந்த இடம் அந்த பைப்பிங் ஓட்டுறதுல வந்து சுருக்கு சுருக்கமாக இருந்துச்சுன்னா அது இன்னுமே அசிங்கமாக இருக்கும். சுருக்கம் இல்லாமல் ஓட்டமாக அது இன்னும் நீட்டாக சூப்பராகவே இருக்கும். நம்ம இப்போது பைப்பிங்கும் முடிச்சாச்சு. இதை வந்து நம்ம பீஸை வந்து இப்போ திருப்பிக்கலாம். பீஸை வந்து நம்ம திருப்பிக்கலாம். பீஸை திருப்பாமல் நம்ம எந்த அளவுக்கு த எந்த தையல் போட்டோமோ அந்த தையல் அளவுக்கு கையை விரலை விட்டு நல்லா அந்த தையல் மேலேயே லைட்டாக கையை வச்சு நம்பிட்டே வந்திங்கன்னா ஈஸியாகவே நமக்கு என்ன ஷேப் ஓட்டணுமோ அந்த ஷேப் வந்து கிடச்சிரும். ஒரு பக்கமாக நல்லா பெரிய ஷேப்பாக ஓட்டணும்ல, அந்த மாதிரி ஒரு ஷேப்பும், ஒரு இன்னொரு பக்கத்து சின்னதாக ஓட்டினது இந்த மாதிரி கிடச்சிரும். இப்போ அவ்வளோதான், சூப்பரான ஒரு ஹேண்ட் க்ளவுஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சுத்தமாகவே ஹீட் வந்து உள்ளே வராது. நம்ம எந்த அளவுக்கு வந்து மேலாக எத்தனை துணி கொடுக்குறோமோ அத்தனை துணி அளவுக்கு நமக்கு வந்து ஹீட் வந்து உள்ளே வராது. அவ்வளோதாங்க, சூப்பரான ஹேண்ட் க்ளவுஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சூப்பரான ஹேண்ட் க்ளவுஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்களா, உள்ளுக்குள்ளே பாருங்கள் ஓப்பன் இருக்கும். ஒரு பக்கம் இன்னொரு ஓப்பன், இன்னொரு பக்கம் இன்னொரு ஓப்பன் இருக்குது. இப்போ கையை உள்ளே விட்டுக்கிட்டு இப்போ நான் சட்டியை வந்து தூக்கி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி இப்போ தூக்கினோம்னா ஈஸியாகவே நமக்கு வந்து அதை பிடிக்கிறதுக்கு எசவாக இருக்கும். சூடோ சூடு வந்து உள்ளவும் வராது. நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Bye friends.
அண்ணே, ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போனா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துண்ணே. அப்படியா? ஆ.